இவங்க தான் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்றதுக்கு தைரியம் இல்ல விக்கல்ஸ்க்கு. சீக்கு வந்த கோழி மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் பெட்ஷீட்ல தான் தூங்குறான். என்ன சாதிச்சிட்டாரு இருபது நாள் அவரு? என்னோட.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ த்ரீ ரிலீஸ் ஆயிடுச்சு. நேத்துல இருந்து எல்லாரும் ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விஜய் பார்வதி எந்த ப்ரோமோலையும் வரவே இல்ல. அதுக்கு பதிலா அந்த வேலையை இப்ப நம்ம Diwagar அவர்கள் எடுத்துட்டு இருக்காரு. Diwagar இந்த வீட்டுல நிறைய சண்டைகளை கிரியேட் பண்றாரு. ஆனா அவர் கேட்கிற சில விஷயங்கள் நியாயமா இருந்தாலும் கேட்கிற விதம் ஒண்ணு இருக்குல்ல, அதாவது இவருக்கு ஆப்போசிட்ல யாராவது ஒரு கேள்வியை வச்சிட்டாங்கன்னா உடனே என்ன பண்றாருன்னா, நீங்க எல்லாரும் தப்பு, நீங்க எல்லாரும் வந்து என்ன வந்து கார்னர் பண்றீங்கன்னு. அதுதான் இங்கேயும் நடக்குது. அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேர் சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எத்தனை பிக் பாஸ் கிட்ட ஒரு டாஸ்க் வருது மக்களே. அந்த டாஸ்க் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யாரா அந்த பையன், அதான் வந்து டாஸ்கோட நேம். அதுல வந்து அந்த பவுல் வந்து ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அந்த பவுல் வந்து நிறைய சீட் இருக்கு. அந்த சீட்ல இருக்க ஒரு டேக் லைன் வந்து யாருக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் ஒருத்தர் ஒருத்தரா எழுந்து வந்து ஒருத்தருக்கு அந்த டேக் லைனை கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது முதல்ல நம்ம விக்கல் சேர்ந்து வராரு. அதுல என்ன டேக் லைன் இருக்குன்னா, அதாவது இந்த வீட்டுல இருக்க யாருக்கு பஸ் பேர் மட்டும் போதும், பேமெண்டே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவர் வந்து Diwagar சொல்லிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கு காண்டான Diwagar அவர்கள் தான் விக்கல் விக்ரம் கிட்ட வந்து சண்டைக்கு போறாரு. நீ யாரு முதல்ல என்ன சொல்றதுக்கு, உனக்கே தைரியம் இல்லை, எந்த விஷயத்தை ஏந்து பேச மாட்டேங்கிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி விக்கல் விக்ரம் கிட்டே எகிரின்னு போறாரு. அதாவது எதனா ஒரு பிரச்சனை வந்தா இவர் போயிட்டு விக்கல் விக்ரம் கிட்ட தான் வந்து பஞ்சாயத்து பேசுவாப்ல. இன்னைக்கு விக்கல் விக்ரமே தாக்கி இருக்காப்ல. அதான் சொல்றல, இவருக்கு மட்டும் எதனா ஒரு பிரச்சனை, யாராவது ஒருத்தர் வந்து இவர் பண்ற விஷயம் தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே வந்து அவங்கள ஆப்போசிட் பண்ணி, நீ வந்து கேவலமானவன், நீ வந்து டபுள் கேம் ஆடுற, இந்த வீட்டுல எல்லாருக்கும் வந்து குரூப் ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து அப்படியே மென்ஷன் பண்ணிட்டே இருப்பாப்ல, ஒரு ஒரு இடத்துலயே பதிவு பண்ணிட்டே இருப்பாப்ல. அதுதான் நீங்க பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் எஃப்ஜே வராரு. எஃப்ஜே ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்காரு போல. எஃப்ஜே கிட்டே சண்டைக்கு போறாரு. நீ உனக்கு என்ன தகுதி இருக்கு என்னை பத்தி பேசுறதுக்கு, முதல்ல நான் பண்றதெல்லாம் உன்னால பண்ண முடியுமா அப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தை விட்டுட்டு இருக்காரு போல. அதுதான் எஃப்ஜே வந்து அங்க வந்து அந்த இதுவெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, ஜிம்னாஸ்டிக்லாம் பண்ணி காமிச்சிட்டு இருக்காரு, தலைகீழா நிக்கிறது, குரங்கு மாதிரி பண்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதான் எனக்கு புரியல, இந்த வீட்டுல யாராவது ஒருத்தர் பைத்தியமா இருந்தா பரவாயில்ல, எல்லாருமே பைத்தியமா இருக்கீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் ஆனா அவருக்கு வந்து என்ன திறமை இருக்கு உனக்கு அப்படின்னு காமிக்கவே இல்லை இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை Diwagar சொல்லியிருக்காரு. அது வந்து அவருக்கு ஹர்ட் ஆயிருக்கும் போல. நீங்க எல்லாரும் கம்முனு இருங்க, நீங்க எதுவும் பேசாதீங்க, நானே அவரை பாத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம Diwagar இன்னொரு வார்த்தையை விட்டாப்ல. அதாவது நீங்க பேசுறது வந்து ஒருத்தன் வந்து குரூப்பா விளையாடுறாங்க எல்லாம் மென்ஷன் பண்ணலாம் ஓகே, என்ன கம்பேர் பண்ணும்போது இல்ல ஒண்ணுமே இல்லை, என்னோட முப்பது பர்சன்ட் கூட நீ இருக்க மாட்டா அப்படின்னும் போது, அதாவது உங்களுக்குள்ள இருக்க கம்பேரிசன் இருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப கேவலமா இருக்கு. ஓகேவா? அதாவது நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருக்கலாம், என்ன நீங்க வெளியே வந்து நான் அப்படி நான் இப்படி, நான் வந்து விஜய் கூட கம்பேர் பண்ணுவேன், நான் வந்து ரஜினி கூட வந்து என்ன கம்பீட் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு நீங்க யார் கூட வேணாலும் உங்களை வந்து கம்பேர் பண்ணி பேசிக்கலாம். ஆனா இங்க வந்து இது வந்து நேஷனல் மீடியா சேனல், ஓகேவா? இங்க வந்து நான் வந்து என்ன மாதிரி நீ இல்ல, என்னை விட கீழே நீ அப்படின்னு ஒருத்தரை ரிஜிஸ்டர் பண்றது வந்து ரொம்ப கேவலமான விஷயம். நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அந்த மாதிரிலாம் வெளியே யாரும் பேசிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து சொல்லும் போது ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு காண்ட் ஆவாதான் செய்யும். அதுக்கு அவர் வாயை மூடிட்டு அவர் எனக்கு என்னென்னலாம் திறமை இருக்கு நான் பண்ணி காமிருந்தா பண்ணி காமிச்சாப்ல, ஓகேவா? இதுதான் மக்களை நான் முதல்லயே சொன்னேன், Diwagar பேசுறது வந்து என்னதான் நியாயமா இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் வந்து தப்புனா தப்புன்னு ஒத்துக்கிறதுக்கு அவருக்கு வந்து ஏதோ ஒரு ஈகோ வந்து இடிக்குதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு விஜய் சேதுபதி சார் நான் சாட்டர்டே எபிசோட்ல வந்து இந்த மாதிரி நீங்க பண்ணது தப்புன்னு சொன்னா நீ யார் என்ன கேட்கறதுக்கு, நீயும் குரூப்பிசம் தான் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் கிட்டே எகிரிட்டு போவார் போல. அந்த மாதிரி தான் வந்து Diwagar பண்ணிட்டு இருக்காரு இந்த வீட்டுல. அது மட்டும் இல்ல, உன்னை எல்லாரும் நாமினேஷன்ல போட்டு காப்பாத்திடுவாங்கன்னு நினைக்காத. இந்த மாதிரி குரூப்பா உட்காந்து எல்லாரும் நாமினேஷன் போட்டு ஒரு ஒரு வாரமா காப்பாத்த மாட்டாங்க. மக்கள் கிட்ட போயிட்டு வா, நான்லாம் மக்கள் கிட்ட போயிட்டு வரேன், நீ எல்லாம் ஒரு வாட்டி மக்கள் கிட்ட போயிட்டு வந்து பாரு அப்படின்ற மாதிரி சவால் விடுறீங்க. நீங்க யாருங்க அதை சொல்றதுக்கு? அவங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல உள்ள இருக்காங்க, ஓகே, நான் குரூப்பாவே அவருக்கு போட்டு கொடுக்கட்டுமே. நாளைக்கு அவர் பிக் பாஸ் டீமுக்கு வந்து அவர் வந்து நாமினேஷன்ல மாட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ மக்கள் தான் ஓட்டு போட போறாங்க, ஓகேவா? நீங்க ஒருத்தரை எப்படி தெரியுமா சொல்றீங்க, நீ மக்கள் கிட்ட போ அப்பதான் தெரியும், நான்லாம் மக்கள் கிட்ட போயிட்டு இருந்தா நான்லாம் கெத்து, நீ போவே மாட்டேற, நீ எல்லாம் வெத்துன்ற மாதிரி இங்க வந்து ஒரு இது வந்து கிரியேட் பண்றீங்க. அதெல்லாம் தவறான செயல். மக்கள் கிட்ட வரும்போது அவர் வெளியே போறாரா உள்ள இருக்காரோ அது அவரோட பிரச்சனை, ஓகேவா? நீங்க எதுக்கு அங்க வந்து அதை வந்து பின் பாயிண்ட் பண்ணி பேசிட்டே இருக்கீங்க? உங்களை யாராவது முதல்ல ஒரு தப்பா ஒரு விஷயம் நீங்க பண்றீங்கன்னு சொன்னா அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு அதே மாதிரி தான் வந்து கமருதீன் கிட்ட சண்டைக்கு போனீங்க, கமருதீனோட பர்சனல் விஷயத்தெல்லாம் வந்து இங்க பேசுறீங்க. அவரால ஒரு பொண்ணோட லைஃப் கெட்டு போயிருக்கு வெளியே அப்படின்றத பத்தி ஒரு விஷயம் பேசுறீங்க. என்னோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசுறீங்க. அதுக்கப்புறம் விஜய் பார்வதி வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்கா, அதை நான் வந்து விஜேஎஸ் கிட்ட வந்து சனிக்கிழமை சொல்றேன், உன்னை கோத்து வர நீ மாட்டு வெடி அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நீங்க ஒரு டோன்ல பேசும்போது என்ன நீங்க பேசுறதுலாம் கரெக்ட், மத்தவங்க பேசுறதுலாம் தப்பு அப்படின்றீங்க பத்தியா, அது எந்த வகையில நியாயம் எனக்கு புரிய மாட்டேங்குது. என்ன இந்த வீட்டுல குரூப்பாவே ஆட்டமே, நான் அதை மென்ஷன் பண்ண வேண்டிய இடத்துல நீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதை விட்டு தேவையில்லாம எல்லாத்துலயும் ஒரு விஷயத்த சொல்லி ஒரு மாதிரி நீங்க அந்த கேமை வந்து டைவர்ட் பண்ணி எடுத்துட்டு போகும்போது அதை பார்க்க பிடிக்கல. அதாவது மேக்சிமம் வந்து இத்தனை நாளா விஜய் பார்வதி பண்ணிட்டு இருந்தது அதை விட கேவலமா நீங்க பண்ற மாதிரி இருக்கு. என்ன அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நல்லது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். உங்களோட ஃபன் டைப்ல எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, ஓகேவா? பட் ஆனா நீங்க ஒரு சீரியஸா ஒரு விஷயம் பண்றீங்களே, அதாவது சீரியஸா பண்றன்ற பேர்ல கோமாளித்தனமா ஒரு விஷயம் பண்றீங்க, அது எங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல, இரிட்டேட் ஆகுது மேக்சிமம். அதான் என்னால சொல்ல முடியும். அதை மாத்திட்டீங்கன்னா நல்லதுன்னு என்னோட கருத்து மக்களே. Diwagar இந்த மாதிரி எல்லார பத்தியும் வந்து தரகுறவா பேசுறாரு. அதாவது நீ உனக்குலாம் என்ன தகுதி இருக்கு, தராதாரம் இருக்குலாம் கேக்குறாருல, அதை பத்தி எல்லாம் கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன், மக்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அப்பதான் வந்து இவர் என்ன மாதிரிலாம் இந்த வீட்டுல இருக்காரு அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிய வரும். பொறுத்திருந்து பாப்போம் மக்களே. அதற்கு நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.